வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம கட்டுத்தரைக்கு வந்தேன். கட்டுத்தரைக்கு வரும்போதே பார்த்தா இன்றைக்கி நல்ல பனியாக இருந்துச்சு. கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற வீடெல்லாமே தெரியாத அளவுக்கு பனி இருந்துச்சு. இந்த மாதிரி டைமில் தான் வந்து கோழிகள்லாம் நேரமாக வெளியில் சுற்றி மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுன்னா இந்த சளி பிடிக்கிறது இந்த மாதிரி தொல்லையெல்லாம் வரும். கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்கிறதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதெல்லாம் நம்ம எதுவுமே நம்ம அடைக்கிறது கிடையாது. அப்படியே அங்கங்கே வந்து தட்டி அடிச்சு விட்ருக்கிறது மேலே அந்த கூண்டு மேலே எல்லாம் அங்கங்கே போய் அடைஞ்சிக்கும். அதனால் காலையில் நேரமாக எந்திரிச்சு வெளியில் ரவுண்ட் அடிக்குது. அதனால் பார்த்திங்கன்னா சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரின்னு இருந்தாலும் காலையில் தீவனத்தை போடணுன்ட்டு வந்தேன். வந்து அசோலா போட்டு விட்டேன். பனிக்கு அதுக்கும் அசோலா அதிகமாக சாப்பிடல, கூடவே சுற்றிட்டு இருந்துச்சு பின்னாடியே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடெல்லாம் பார்க்கலான்ட்டு அப்படியே மாட்டு சைடு வந்தேன். எல்லா பக்கமே நல்லா பனி பார்த்திங்கன்னாவே நல்லா தெரியும். இன்றைக்கி காலையில் தான் இவ்வளோ பனி. மாடுகள்லாம் அப்படியே படுத்துருந்துச்சு. வெயில் வந்ததுக்கப்புறம் தான் காட்டுக்கு கொண்டு போகணும். இவ்வளோ பனியில் கொண்டு போக முடியாது. முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கெலாம் கட்டுத்தறி விட்டு வெளியில் போயிடும். இப்போல்லாம் காலையில் 9 மணிக்கு தான் கட்டுத்தறி விட்டே மாடெல்லாம் காட்டுக்கு போகுது. கூசு வாத்து உள்ள குஞ்சு பொரிச்சிருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே திறந்து விட்டுட்டேன். அதுக்கெல்லாம் அப்படியே வெளியே சுற்றிட்டு இருந்தது. புறாலாம் இந்நேரத்துக்கு வெளியவே வராது. இன்றைக்கி டைம் ரொம்ப அதிகமாகிருச்சு. அதனால் திறந்து விட்டோடனே வெளியே வந்துருச்சு. கூசு வாத்து குஞ்சுகளும் பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குஞ்சு மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதுக்கப்புறம் ஆட்டு ஷெட்டுக்கு வந்தேன். ஆட்டு ஷெட்லேருந்தே பார்த்தேன் புறாவையெல்லாம். அப்புறம் ஆடுகளெல்லாம் அப்படியே பார்த்துட்டு சுற்றியும் பார்த்தா எல்லா பக்கமே நல்லா பனியாக இருக்குது. ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி நல்லா மிஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி என்னென்னே தெரில, ஓவர் பனி. குட்டிகள்லாம் பாலுக்கு திறந்து விட்டு குட்டிகள்லாம் பால் குடிச்சிருச்சு. குட்டிகள்லாம் பால் குடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து கோதுமை போட்டு விடுவேன். கோதுமை போட்டதுக்கப்புறம் கடைசியாக வந்து கடலைக்கொடி போடுவேன். இப்போல்லாம் நான் கோதுமை போடுவேன் அப்படிங்கிறக்காக எதிர்பார்த்துட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்குது. ஆடுகள்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வெவ்வேறு கேஜில் போட்டிருக்கிறேன். இப்போ குட்டி போட்டு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. அதனால் எல்லாத்தையும் பிரித்தாச்சு. கெடா கூட போட்டிருக்குது. இங்கெல்லாம் பட்டுப்பூச்சி இப்போ தான் அறுத்துட்ருக்கிற இடம். இந்த தை மாசி இந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சியே கம்மியாக தான் இருக்குது. கோதுமையெல்லாம் தின்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைக்கொடி போட்டு விட்டேன். ரெகுலராக வந்து எல்லோரும் தண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கடலைக்கொடி போடுவாங்க. ஆனால் நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோதுமை போட்டு விட்ருவேன். கோதுமை போட்டுட்டு நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிற தம்பி வந்து அந்த பட்டுப்பூச்சி தழை இல்லாட்டி தீவனப்புல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று அறுத்து கொண்டு வந்து அரைச்சி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மாடெல்லாம் கொண்டு போய் கட்டி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவாங்க. அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலக்கொடி ரெடியாக இருக்குது. அதனால் அதை வந்து போட்டு விட்ருவேன். டெய்லியுமே அப்படி தான் போடுவேன். எல்லா ஆடுகளும் போன தடவை ஒட்டுக்காக குட்டி போட்டதுனால இந்த தடவை பேட்ச் பேட்சாக தனியாக பிரித்து போட்டிருக்கிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம கோழி ஷெட்டுக்குள்ளே வந்து கோழி குஞ்சு பொரிச்சிருந்து அதெல்லாத்தையும் இறக்கி விட்டேன். இது பார்த்திங்கன்னா சித்துவடை கோழி. சித்துவடை கோழினோட ஸ்பெஷலே இதுதான். எத்தனை முட்டை வைக்கிறோமோ அதில் ஒரு 90% to 95% வந்து பொரிச்சிரும். இதுவும் அதே மாதிரி தான் பொரிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம இன்குபேட்டரில் வந்து காடை முட்டை வச்சுருந்தோம். அது வந்து பொரிக்கிற டேட் ஆயிடுச்சு. சரி பொரிச்சிருச்சா அப்படின்னு பார்த்துட்டு வரலாங்கிறதுக்காக போயிருந்தேன். அதுகளும் வந்து பொரிச்சிருச்சு. பனிக்காலங்கிறனால வச்ச எல்லா முட்டையும் பொரிக்கல, ஒரு 75% வந்து பொரிச்சிருந்தது. அதுகளெல்லாம் எடுத்து நம்ம ப்ரூடிங் செட்டப்பில் போடணும் அப்படிங்கிறதுக்காக போய் எடுத்துகிட்டு வந்தேன். கீழே வந்து பேப்பர் விரிச்சு விட்டு அந்த குஞ்சுகளெல்லாம் இறக்கி விட்டு லைட்டு போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் தீவனத்தை அப்படியே கீழே போட்டு விட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கீழேயே போட்டு விட்டோம்னா எல்லாம் பொறிக்கிரும். அதுக்கப்புறம் தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேவல் இருக்கிற கேஜுக்கு வந்தேன். சித்து வடை கோழி வந்து முட்டைக்காக சேவல்கிட்ட போட்டிருந்தேன். அதையும் பார்த்து அதுக்கெல்லாம் தீனி வச்சேன். இந்த சேவல் கட்டுத்தர போட்டிருக்கிறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாயங்கால நேரம் தான் தீவனம் வைப்போம். முட்டை விட்ற கோழிகளுக்கு மட்டும் காலையில் வைக்கணும். அந்த 2 சித்துவடை கோழிக்கு மட்டும் காலையில் நேரம் தீவனம் வைப்பேன். தீவனம் வச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரமாக வந்து ஆளுங்க வந்து இந்த சேவலுக்கெல்லாம் தீனி தண்ணி வச்சுருவாங்க. இதுக்கெல்லாம் எப்பயுமே வந்து ரெகுலராக சாயந்தரம் மட்டும்தான் வைப்போம். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வச்சுருந்தோம்னா போதும். டக்கு டக்குன்னு நல்லா வேணுங்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டுக்கும். அதுக்கப்புறம் அந்த தீவனம் வைக்கிற தொட்டி எடுத்து மேலே வச்சுருவோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் சாயங்காலம் தான். தண்ணி மட்டும் கம்பல்சரி தொட்டி கழுவி புதுசு மாற்றிடணும். அதுக்கப்புறம் நம்ம நாய்கள்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு வந்தேன். டேஷ் ஒன்று குட்டி போட்டிருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா பனி அதிகமாக இருக்கிறனால லைட்டு போட்டு விட்ருந்தேன். நைட்டில் மேக்ஸிமம் போட்டு விடுவோம். அதுக்கப்புறம் நம்ம செவலை மாடு வந்து ஹீட்டில் இருந்தது. சரி அதுவும் காலை சேர்த்திடலாம் அப்படின்ட்டு நான் பெரிய காராம்பஸ் காலைக்கே வந்து சேர்த்துறதுக்காக பிடிச்சிட்டு வந்து நிறுத்தினோம். காலையில் பனி ஓவராக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்தலான்ட்டு நான் கிளம்பி ஆஃபீஸ் போகிற டைமுக்கு தான் காலை சேர்த்துனோம். காலை சேர்த்துனாவே மாட்டை நல்லா கழுவி விட்ருவோம். இன்றைக்கி வந்து பனி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால சும்மா மேலே மட்டும் லைட்டாக ஊற்றி விட்டு அதோடு இன்றைக்கி ஸ்டாப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஆஃபீஸ் போயிட்டு சாயங்காலமாக வந்தேன். வந்தப்போ பழையபடிக்கு கோழிகள்லாம் தீவனத்துக்காக ரெடியாக நின்றுட்டு இருந்துச்சு. சரி அதுகளுக்கும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தீவனத்தை போட்டு விட்டேன். காலையில் வந்து அசோலா போட்டேன். இப்போ சாயங்காலம் பார்த்திங்கன்னா கம்பு, சோளம், அரிசி இதெல்லாம் கலந்து வச்சுருப்பேன். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டேன். எல்லா கோழிகளும் நல்லா ஓடி ஓடி வேக வேகமாக தீவனம் எடுத்துது. காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் வழக்கமாக வந்து நம்ம போடுறது தான். புறாக்களுக்கு தனியாக புறா ஃபீடு போட்டு விட்டேன். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. அடுத்தது பார்த்திங்கன்னா 9/2/2025 அப்போ ஞாயிற்றுக்கிழமை AET ஸ்கூலில் நாட்டு மாடுகளுக்கான கண்காட்சி நடக்குது. கலந்துக்கிறவங்க வந்து கலந்துக்குங்க. நன்றி.